சொரக்காய் கூட்டு செய்கிறதுக்கு சொரக்காவை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். கட் பண்ணிட்டு வந்தாச்சு. ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு 50 கிராம் பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள், ஒரு பச்சை மிளகாய், 2 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு தக்காளி, 10 சின்ன வெங்காயம். கட் பண்ணி வச்ச சொரக்காவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். கொஞ்சம் உப்பு, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். குக்கரை மூடி வச்சு 2 விசில் வச்சுக்கிறணும். குக்கரை திறந்துக்கிறலாம். சொரக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிச்சுக்கிறலாம். ஒரு தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், 2 வரமிளகா, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிக்கிறணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தாளிச்சதை கூட்டில் சேர்த்துடலாம். மல்லித்தழையை போட்டுக்கலாம். சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சுடு சோறில் பரட்டி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும்.